ஏய், என்னடி கையில?
ஏன் கேக்குற?
ஏதடி ஐஸ்கிரீம்?
டிரைவர் கொடுத்தாரு.
எந்த டிரைவர்?
ஆனந்த். அவருக்கு எங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். அவர் பேரை கேட்டாலே எனக்கு சிலுக்குதுடி.
ஆனா என்ன தவிர வேற யாரும் அவர் கூட நெருக்கமா பழகுறது எனக்கு பிடிக்காது.
ஏ லூசு மாதிரி வளராதடி. அவன் டிரைவர், நம்ம குப்பை பொறுக்கிறவங்க. அவன் போய் நம்மள லவ் பண்ணுவானா? அவன் டாஸ்மார்க் சரக்கு மாதிரி. உனக்கு வேணா நீ குடி, எனக்கு வேணா நான் குடிக்கிறேன்.
ஏய், சொன்ன புரிஞ்சுக்க மாட்டேன். அவர் எனக்கு தான் சொந்தம்.
உன்னை டேட்டிங் கூப்பிட்டா நீ போ, அவளை கூப்பிட்டா அவ போவா, என்ன
அதானே
என்னடி திமிரா பேசிட்டு இருக்க?
கூப்பிட்டா நான் போறேன்.
டேட்டிங் போற மூஞ்சி பாரு.
விடுடி.
எங்க மூஞ்சிக்கு என்னடி குறை?
உன்னை விட மாட்டேன்.
ஏய்
ஆ
ஏய் ஏய் ஏய்
டேட்டிங்க போ.
ஏய்
தள்ளுடி.
ஐயா, நல்லா சண்டை போடுங்க, சண்டை போடுங்க, சண்டை போடுங்க.
அவளை அடிடி முதல்ல.
என்ன திமிரு,
ஏய் ஏய்
என்கிட்ட எப்படி பேசுற?
ஏய்
ஐ, நல்லா குத்து குத்து குத்து.
ஏய் விட போறியா இல்லையா? ம், என் மூஞ்சி நல்லா தாண்டி இருக்கு.
டேய்,
யாராச்சும் பங்கு போட நினைச்சுங்க
பண்ணி
என்னாச்சுன்னு எல்லாம் அடிச்சுக்கிறீங்க? கொஞ்சம் நிறுத்துறீங்களா?
சும்மா விட மாட்டேன்.
இவதான் எங்களை அடிக்கிறா.
என் வழியில குறுக்கிட்டா அப்படிதான் அடிப்பேன்.
டிரைவர் ஆனந்த் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தானா, இவ இவளுக்கும் வேணும்னு கேக்குறா.
ஐஸ்கிரீம்காக அப்படி அடிச்சுக்கிறீங்க? சண்டை போடாதீங்க, நானே வாங்கி தரேன்.
இவன் ஒருத்தன் ஐஸ்கிரீம் முக்கியம். ஆனந்த் யாருக்குன்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடியே வந்துட்டான். வரட்ட தலைய.
ஐஸ்கிரீம் கேட்டா பரவாயில்லையே, இவ ஆனந்தே வேணும்னு கேக்குறாளே.
ஒரு ஆம்பளைக்கா மூணு பேர் சண்டை போடுறீங்க. ஆனந்த் யாரை லவ் பண்றான்னு அவங்ககிட்ட கேட்க வேண்டியதானே?
வாடி நம்ம போய் அவனே கேட்கலாம்.
அதுதான்டி கரெக்ட்.
நில்லு, இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத, அது நல்லது இல்ல.
ம் ம் சீ நகரு. ஏய், உண்மையா சொல்லு, எங்க மூணு பேர்ல யார லவ் பண்ற?
உண்மை சொல்லட்டுமா?
ம் சொல்லு.
உன்னதான் லவ் பண்றேன். உன் மேல உயிரே வச்சிருக்கேன் தெரியுமா?
அப்புறம் ஏன்டா எங்க பின்னால சுத்துன?
நான் எங்க சுத்தினேன்? நீங்க தான் என் பின்னாடி சுத்துனீங்க.
அவளை பார்த்தோன்னே எங்களை அவமானப்படுத்திட்டல்ல. இதுக்கெல்லாம் நீ ஒரு நாள் அனுபவிப்ப. வாடி போலாம்.
அடி போங்கடி, நீங்களும் உங்க சாபமும்.
இவெல்லாம் உருப்படவே மாட்டான்டி.
ஆமாண்டி.
இப்போ உன் கோவம் தீர்ந்ததா?
அவளுங்களுக்கு எதுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்த?
உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். நீ இல்லைன்னு தான் அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். தப்பா?
தப்பு இல்ல, ஆனா நீ அவங்கள தான் லவ் பண்றேன்னு அவங்க என்கிட்ட சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எனக்கும் தான். அதை விடு, நாளைக்கு சினிமா போலாமா?
சினிமாவுக்கா?
ஆமா.
ம், நான் வேலைக்கு போலன்னா நானும் என் பாட்டியும் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
வேலைக்கு போறியா? எங்க?
இங்கதான்.
குப்பை பொறுக்கிறதெல்லாம் ஒரு வேலையா?
இது ஒரு வேலையா? உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எங்களுக்கு இதுதான் சோறு போடுற தொழில்.
ஓகே ஓகே, நீ லாஸ் ஆக வேண்டாம். ஒரு நாளைக்கு உனக்கு எவ்வளோ கிடைக்கும்?
இருநூறு ரூபாயில இருந்து சமயத்துல முந்நூறு ரூபாய் கூட கிடைக்கும்.
நான் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தரேன். சினிமாக்கு வரியா?
ஐயோ, கல்யாணத்துக்கு முன்னாடி உன்கிட்ட காசு வாங்குறது தப்பு, எனக்கு வேணாம்.
ஏய், இதுல எந்த தப்பும் கிடையாது. நீ என் கூட வெளியே சுத்தினா உன் குடும்பம் பாதிக்கக்கூடாது. உன் குடும்பத்து மேல எனக்கும் அக்கறை இருக்கு. ராசாத்தி, இதுல ஐயாயிரம் ரூபா இருக்கு. வீட்டு செலவுக்கு உன் பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு வா. வாங்கிக்கோ. நான் இருக்கிற வரைக்கும் என் ராசாத்தி குப்பை பொறுக்கவே போகக்கூடாது, சரியா?
வாடா, இந்தா பார்த்து உட்காரு.
ஆ ம்
ம்,
என்னடா
காதலில் விழுந்துட்டேன்டா
அதுக்கு ஏன்டா இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க?
மச்சான். ராசாத்தை பற்றி நீ என்னடா நினைக்கிற?
அட போடா, கேவலமானவ அவ.
மச்சான் அப்படிலாம் சொல்லாதடா, எனக்குன்னு இருக்கிறது நீ ஒருத்தன் மட்டும் தான்டா.
மச்சான் சொன்னா கேளு, அவ வேணாம்டா.
மச்சான் நான் அவளை கல்யாணம் பண்ணிட்டேன்னா உன்னையும் என்னையும் கையிலே பிடிக்க முடியாது. நம்ம ரெண்டு பேருக்கு சேர்த்து அவளே சமைச்சு தந்துடுவா. உனக்கு தான் மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்குமே.
அதெல்லாம் சரிதான்டா, ஆனா அவன் மனசுல நீ இல்லையே.
ஹேய் என்னடா சொல்ற?
மச்சான் அந்த டிரைவர் ஆனந்த் தான்டா அவ விரும்புறா. வர்ற வேலை கேட்டு தான்டா வந்தேன்.
என்னது அவனையா? அவன் சரியான பொம்பளை பொறுக்கியாச்சுடா.
உன்ன மாதிரி நல்லவனை எவடா விரும்புவா? அந்த ஆனந்த கோசம் மூணு பேர் அடிச்சிட்டாங்கடா, அதுல இவ்வளோ ஒருத்திடா. மச்சான் அவளை மறந்துடுறா, மனசை தேத்திக்கடா. உனக்கு நானே நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா.
ஏய், அந்த பைத்தியம் தான் எப்ப பார்த்தாலும் அழுதுட்டு இருக்கேன். அது கூட சேர்ந்து நீங்க ஏன் அழுகுறீங்க? என்ன நடந்துன்னு சொல்லிட்டு அழுங்க.
டிரைவர் ஆனந்த் ராசாத்தியை தான் லவ் பண்ற சொல்லிட்டான்.
அதுக்கு நீ ஏன் அழுகுற?
நான் அவன் கூட குடும்ப நடத்துற மாதிரிலாம் கற்பனை பண்ணி வச்சிருந்தேனே.
சரி, ஆமா, நீ ஏன் அழுகுற?
அவளாச்சும் குடும்ப நடத்தின மாரி தான் கற்பனை பண்ண. ஆனா நான் குழந்தையே பெத்துக்கிட்டேன்.
நிஜமாவா?
இல்ல, கற்பனையிலே தான்.
ஏய், இப்படிலாம் பேசுறதுக்கு உங்க வெக்கமா இல்ல உங்களுக்கு?
இதுல என்ன வெக்கம் இருக்கு? மனசுக்கு பிடிச்சவங்க கூட வாழ்ற மாதிரி கற்பனை பண்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
இளமையில கற்பனை பண்றதெல்லாம் சுகமா தான் இருக்கும். முதுமை வரும்போது அதோட உண்மை என்னன்னு தெரியும். நான் சொன்னா நீங்க எல்லாம் கேட்கவா போறியா? போங்க, எப்படியா போய் தொலைங்க. ஏய், இப்படியே அழுதுகிட்டு இருந்தீங்க அப்புறம் இந்த பைத்தியமா நீங்களும் சேர்ந்து அழுக வேண்டியதுதான்.
அப்படி மட்டும் நீங்க பைத்தியம் பண்ண வச்சுக்க, நானே கல்ல அடிச்சு வேட்டுருவேன். ஏய் போ, ஏய் ஏய் போ.
எல்லாரும் ஓடுங்க, போங்க. ஆளுகளை பாருங்க.
ஏய் பைத்தியம், நீ ஏன் இதுங்களோட கொஞ்சம் அழுதுட்டு இருக்க? நீ ஏன் ஓடு, எந்திரிச்சு போ.
ஏய் ரவி, வாடா இப்படி.
என்ன முதலாளி?
ஆமாம், நீ என்கிட்ட எவ்வளோ வருஷமா வேலை பார்க்க?
இருபது வருஷமாக வேலை பார்க்குறேன் முதலாளி.
இது வரைக்கும் உனக்குன்னு ஏதாவது கேட்டிருக்கியா?
எனக்கு தேவையானதெல்லாம் நீங்களே செஞ்சிடுறீங்க, அப்புறம் என்ன கேட்குறது முதலாளி?
சரி, இன்னையிலேருந்து இந்த பிரான்ச்சை ஓம் பொறுப்பில் ஒப்படைக்கிறேன். கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக இருக்கணும்.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன் முதலாளி.
கணக்கு வழக்கில் ஏதாவது பிரச்சனைனா உடம்புல உயிரே இருக்காது. ஓகே?
ஐயோ.
இந்தா.
முதலாளி, நான் செங்கல்பட்டு மேனேஜர் பேசுறேன்.
சொல்லுப்பா. ரெண்டு மூணு நாளா ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு ஏதாவது சம்பளம் பாக்கி தரணுமா?
அதெல்லாம் இல்ல முதலாளி, எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் ஆகுது.
ஆ ஆ
அதான் முதலாளிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம்னு.
அதுக்கு அதுக்கு எங்கப்பா நேரம் இருக்குது?
நீங்க ஆசீர்வாதம் பண்ணா நாங்க நல்லா இருப்போம் முதலாளி, மறுக்க கூடாது.
சரி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துரு, அங்க வச்சு ஆசீர்வாதம் பண்ணிடுறேன்.
சரி முதலாளி.
வா.
பைக்லயா?
ஆமா, வந்து உக்காரு. ஏன் பயப்படுற? போலாமா?
ம். ஆனந்த், இருட்டுறதுக்குள்ள வந்துடணும், சரியா?
ஓகே, சொல்கிறேன்.
ஆமா, எங்க போறோம்?
இந்த குப்பைமேட்டை தவிர வெளி உலகத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு காட்ட போகிறேன்.
என்னாச்சு?
மழை வந்துருச்சு, மழை நின்னுன்னு போகலாம்.
மழைன்னா உனக்கு பிடிக்காதா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உன் கூட சேர்ந்து நினைதான் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். பைக் ஓட்ட முடியாதுல்ல, மழை விட்டதும் போகலாம், சரியா?
ம். வீட்டுக்கு போகணும், பாட்டி தேடும்.
எங்கடி இந்த ராசத்தை காணோம்?
அவ எங்க பொறுக்க போயிருப்பான்னு உனக்கு தெரியாது?
உன் வாய் கலர்னா எதனா விஷயம் வருமான்னு பார்த்தேன்.
அவ வாயக்கெல்லாம் குப்பை தான் வரும்.
ம்.
வேணா பரட்ட, தேவையில்லாம என் வாயை கலராத, நல்லா வந்துரும்.
நல்லா வந்தால் தான் பரவாயில்லையே. சரி சரி, வேலையை பாருங்க வேலையை பாருங்க.
ம் ம்.
டேய் யாரு அந்த ராசாத்தி பொண்ணு ஒன்ன விட்டுட்டு அந்த டிரைவர் பையன் கூட சுத்தம்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடா.
ம்
ச்சே, இவ வேற. ஏமா டூட்டி டேத்துல போன் பண்ணான்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது?
ம்
போன வைமா.
போனை வச்சிடாதீங்க, முக்கியமான விஷயம். நம்ம பொண்ணை கேட்டு வந்திருக்காங்க.
என்னது?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு நம்ம பொண்ணை பிடிச்சி போச்சு. நீங்க வந்தீங்கன்னா பேசி முடிச்சிடலாம்.
ஏமா திடீர்னு சொன்னா எப்படிமா?
திடீர்னு அமைஞ்சிருச்சு, நல்ல இடம். நீங்க ஆபீஸ்ல ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் லோன் போட்டு வாங்கிட்டு வாங்க.
என்னது?
நீங்க அனுப்பின காசுல கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன், சமாளிச்சுக்கலாம். உடனே புறப்பட்டு வாங்க.
வேலை நிறைய இருக்கு, வச்சிருங்க.
என்ன ஆறு, அவ ஒரு பெரிய குண்டா தூக்கி போட்டு போன கட் பண்ணிட்டா.
என்னாச்சு, ஏன் பயப்படுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல ஆறு, என் பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, உடனே புறப்பட்டு வான்றா.
சந்தோஷமான விஷயம் தானே, போயிட்டு வாங்க.
ஆறு, நீங்க எல்லாருமே என் குடும்பத்துல ஒரு ஆள் மாதிரி. இது வரைக்கும் உங்கள்கிட்ட சொல்லாத விஷயத்த ஒண்ணு சொல்றேன். நானும் ஊர்ல தொழில் பண்ணி நல்ல வசதி வாய்ப்பா தான் இருந்தேன். திடீர்னு தொழில லாஸ் ஆகி நடு ரோட்டுக்கு வந்துட்டேன். வேற வழி இல்லாம தான் வேலை தேடி இந்த சென்னைக்கே புறப்பட்டு வந்தேன். பல நாள் பட்னியா படுக்க கூட இடம் இல்லாம இந்த ரோட்ல தான் படுத்து கிடந்தேன். வேற வழி இல்லாம நானா மனசார தேர்ந்தெடுத்த தொழில் தான் இந்த தொழில். இதுல மாசம் மாசம் கிடைக்கிற காசை என் தேவைகளா சுருக்கிக்கிட்டு என் பொண்டாட்டிக்கு அமுச்சு வைப்பேன். அவ தேவைகளா சுருக்கிக்கிட்டு நாலு காசு சேர்த்து வச்சிருக்கேன். திடீர்னு பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் போட்டு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னா நான் எந்த பேங்க்ல போய் லோன் போடுவேன் தம்பி? எந்த ஆபீஸ்ல போய் லோன் போடுவேன் தம்பி?
ஐம்பதாயிரம் தானே, நான் தரேன். என் கல்யாணத்துன்னு பட்டாயிட்டு ஐம்பதாயிரம் கொடுத்து வச்சிருக்கேன், அவனை தர சொல்கிறேன். ஏ குர்ரா.
டேய், அந்த ஐம்பதாயிரத்தை கொடுத்து நீ என்ன பண்ணுவ?
விட்றா, எனக்கு தான் கல்யாணமே இல்லைன்னு ஆகி போச்சுடா. அந்த காசை கொடுத்தா அவருக்காவது உதவும்.
ஆறு, நீ ரொம்ப நல்லவன்னு எனக்கு தெரியும். ஆனா உன்கிட்ட இருந்து இந்த நேரத்துல இவ்வளவு பெரிய உதவி கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. எப்படியாச்சும் நான் வேலை பார்த்து இந்த பணத்தை திருப்பி கொடுத்துறப்பா.
நீங்கள் திருப்பி கொடுப்பீங்கன்னு நினச்சி நான் கொடுக்கல. எல்லாரும் ஒன்றா வேலை பார்க்குறோம். உங்களுக்கு ஒரு நல்ல நடந்தால் எங்களுக்கும் நடந்த மாதிரி தானே. விடுங்க.
இந்தாங்க, இதில் ஐம்பதாயிரம் இருக்கு. பேனர்ல எங்கள் ஃபோட்டோ இருக்கணும்.
போட்டோ என்னடா, உனக்கு கட் அவுட்டே வச்சிருவான்.
ஏய், எங்கே ஓடுற?
ராசாத்தி தேடி போயிட்டு இருக்கேன்.
எங்கே போயிருப்பா?
அவ அந்த டிரைவர் கூட தான் சுத்திட்டு இருப்பா. அவங்க பாட்டி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காங்க. அதான் அவகிட்ட தகவல் சொல்ல போயிட்டு இருக்கேன்.
அவ வந்து என்ன பண்ண போறா? பாட்டியை நான் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன். போ.
சரி.
அவ வரும்போது வரட்டும்.
உன் உடம்பு வலிக்கு தேவையான மருந்து மாத்திரலாம் என்கிட்ட இருக்கு, கொடுக்குறேன். அதை ஒழுங்கா வேலை வேலைக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாவே உங்க உடம்பு பூரண குணமாயிடும்.
டாக்டர்.
சரியா? என்னாச்சுப்பா?
டாக்டர், பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாங்க டாக்டர். என்னாச்சு பாருங்க டாக்டர்.
பாக்குறேன்பா, உள்ள கொண்டு போய் படுக்க
வாங்க டாக்டர்.
ஆகாரம் என்ன சாப்பிட்டாங்க?
என்னன்னு தெரியல டாக்டர், பாருங்க டாக்டர்.
ஆடி துடிப்பும் இல்லை, இதய துடிப்பும் இல்லை.
என்னாச்சு டாக்டர்?
அவங்க இறந்துட்டாங்கப்பா. நீ கொஞ்சம் லேட்டாக வந்துட்ட தம்பி. கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா அவங்களை காப்பாத்திருக்கலாம். வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வேண்டியவங்களுக்கு சொல்லிட்டு ஆக வேண்டிய வேலையை பார்.
ராசாத்தி எங்கடி இன்னும் காணோம்?
ஆயா, அவ யாரையோ இழுத்துட்டு ஓடி போயிட்டான்னு நினைக்கிறேன்.
வயசுக்கு வந்த பொண்ணு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாதம்மா.
பாட்டி வேற எனக்காக சாப்பிடாம காத்துட்டு இருக்கோம்.
என் கூட இருக்கும்போது பாட்டியை பத்தி கவலைப்படாத.
என்ன சாப்பிட்றீங்க சார்?
என்ன சாப்பிட்ற?
எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
ஸ்வீட் சாப்பிட்றியா?
ம் சரி.
ஸ்வீட் இருக்கா?
ஆ, ஸ்வீட் இருக்கு சார். குலாப் ஜாமுன் இருக்கு.
குலாப் ஜாமுன் கொண்டு வாங்க.
Okay sir. வேற ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா சார்?
சொல்கிறேன்.
Okay sir.
உனக்கு?
மச்சான், ராசாத்தி இதுக்கு மேலே வருவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லைடா. ஆயாக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நீயே பண்ணிடுறா.
இருடா, கடைசியாக ஒரு மணி நேரம் பார்ப்போம், அதுக்குள்ளே வந்துருவாடா.
எனக்கு நம்பிக்கை இல்லை, அவள் கண்டிப்பாக வரமாட்டாடா. டேய் மச்சான், இதுக்கு மேலே லேட் பண்ண வேணாம்டா, எல்லாத்தையும் நீயே பண்ணிடுறா.
ஆமாம் தம்பி, ஏற்கனவே வயசான உடம்பு, இதுக்கு மேலே வச்சிருக்க கூடாது.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் பாட்டி அன்னைக்கே அவங்ககிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க.